கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 10% தீர்வை வரி விதித்தார் அமெரிக்க ஜனாதிபதி. இலங்கைக்கு 44% வரி. அமெரிக்க ஜனாதிபதியினால் விதிக்கப்பட்டுள்ள தீர்வை வரி இலங்கைக்கு ஏற்படுத்தவுள்ள தாக்கங்கள் என்ன? அமெரிக்க வரி தொடர்பில் அரசாங்கத்திற்கு பரிந்துரைகளை முன்வைக்க ஜனாதிபதியினால் குழு ஒன்று நியமனம். தேசபந்து தென்னக்கோனை இன்று பிற்பகல் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த ஏற்பாடு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் 413 முறைப்பாடுகள். தென்கொரியாவில் கப்பல் ஒன்றுக்குள் இருந்து 2 தொன் கொக்கைன் போதைப்பொருள் கண்டுபிடிப்பு.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் 10% தீர்வை வரியை விதித்துள்ளார். அனைத்து நாடுகளுக்கும் இந்த வரி விதிக்கப்பட்டுள்ளது.
April 2nd, 2025 will forever be remembered as the day American industry was reborn, the day America's destiny was reclaimed, and the day that we began to make America wealthy again.
April 2ஆம் திகதி என்பது அமெரிக்க தொழில்துறை மீண்டும் பிறக்கும் நாளாகும். அமெரிக்காவை செல்வந்த நாடாக மாற்றும் தினம் இன்றாகும். பல வருடங்களாக எமது நாட்டில் வரி செலுத்துவோர் மிகவும் சிரமப்படுகின்றனர். அது மீண்டும் இடம்பெற நான் இடமளிக்க மாட்டேன்.
Going to make it wealthy, good and wealthy.
தீர்வை வரி விதிப்பு இலங்கைக்கு எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தப் போகின்றது?
Sri Lanka, 88%.
இலங்கைக்கு 44%, இலங்கை 88% வரியை அறவிடுகின்றது.
So what we're doing is we're taking not the full, we could take the full 88%, thanks a lot.
எனினும் அதனை முழுமையாக நாம் அறவிடுவதில்லை.
Friend and foe alike, American steel workers, auto workers, farmers, and skilled craftsmen.
ஆனால் எம்மால் அதனை பெற்றுக்கொள்ள முடியும். இதனை நாம் 2025 இருந்தே கொண்டு வருகின்றோம்.
We have a lot of them here with us today.
அமெரிக்க தொழில்துறையை முன்னோக்கி கொண்டு செல்லவும் சக்திமிக்கதாகவும் நடைமுறைப்படுத்துவதே அமெரிக்காவின் கனவாகும்.
They really suffered greatly. They watched in anguish as foreign leaders have stolen our jobs, foreign cheaters have ransacked our factories, and foreign scavengers have torn apart our country, and its taxpayers have been ripped off
அமெரிக்காவை மீண்டும் கட்டியெழுப்புவது எமது கையில் உள்ளது. பல்வேறு தொழில் வல்லுநர்கள் அமெரிக்காவில் வாழ்கின்றனர். நீண்ட காலமாக நாம் ஏனைய நாடுகளுக்கு செலுத்தும் வரியினால் அவர்கள் மகிழ்ச்சியடையவில்லை. America தொடர்பான ஆழமான கனவு உள்ளது. இன்னும் சிறிது காலத்தில் எமது நாட்டை மேலும் அபிவிருத்தி செய்வது தொடர்பில் எமக்கு கனவு உள்ளது. 2 நாட்கள் அல்ல, இன்னும் 10-15 வருடங்களில் என்ன இடம்பெறும் என்பதே முக்கிய காரணியாகும்.
for more than 50 years. But it is not going to happen anymore.
April 5ஆம் தேதி முதல் இந்த புதிய வரி அமலுக்கு வரவுள்ளது. இந்த உத்தரவிற்கமைய சில நாடுகளுக்கு பாரியளவில் தீர்வை வரியை அறவிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சில நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது 50% வரி விதிப்பதற்கும் அமெரிக்கா தீர்மானித்துள்ளது.
இந்த வரி எதிர்வரும் 9ஆம் திகதி அமல்படுத்தப்படவுள்ளது. பிரித்தானியா மீது 10% வரியும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது 20% வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. புதிய வரிகளுக்கு மேலதிகமாக இன்று முதல் அமலாகும் வகையில் வெளிநாட்டில் உற்பத்தி செய்யப்படும் அனைத்து வாகனங்கள் மீது 25% வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் வரி விதிப்புக்கு எதிராக பல நாடுகள் விமர்சனங்களை முன்வைத்துள்ளன. ட்ரம்ப் விதித்த புதிய தீர்வை வரி நியாயமற்றது என தாய்வான் தெரிவிக்கின்றது. தாய்வானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது 32% வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளிக்கும் நோக்கில் தாய்வான் அமைச்சரவை இன்று கூடுகின்றது.
அமெரிக்காவின் வரிக் கொள்கை காரணமாக இலங்கைக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தொடர்பாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை தலைவர் பேராசிரியர் காமினி வீரசிங்க தெளிவுபடுத்தினார்.
ලෝකයේ විවිධ රටවලින් මේ අය කරන බදු අනුපාත ඉහළ දාලා තියෙනවා. ලංකාව
உலக நாடுகளிடமிருந்து அறவிடப்படுகின்ற வரி வீதத்தை அதிகரித்துள்ளனர். இலங்கையிடம் 44% வரியை அறவிடுவதற்கு அவர்கள் தற்போது தீர்மானித்துள்ளனர். இது ஆடை தொழிற்துறைக்கு மாத்திரமல்ல, எமது நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற அனைத்து பொருட்களுக்கும் பொருந்தும் வகையிலேயே வரி அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆடை தொழிற்துறையிலேயே எமது முக்கிய கொள்வனவாளராக அமெரிக்கா உள்ளது. இதனை தவிர நாம் அமெரிக்காவுக்கு மேலும் பல பொருட்களை ஏற்றுமதி செய்கின்றோம். கைத்தொழில் துறையில் ஆடைகள் மாத்திரமல்ல. ஆகவே அந்த பொருட்கள் ஏற்றுமதி மீது எத்தகைய தாக்கம் ஏற்படும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த பொருட்களின் விலைகள் அதிகரிப்பதன் ஊடாக அவற்றுக்கான கேள்வியில் எத்தகைய மாற்றங்கள் ஏற்பட போகிறது, அதன் மூலம் எமது நாட்டின் ஏனைய தொழிற்துறைகள் மற்றும் ஊழியர்களுக்கு அந்த தொழிற்துறையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு ஏற்படும் தாக்கங்கள், ஏனைய நாடுகளில் அந்த பொருட்கள் எந்தளவு பிரபல்யமாகியுள்ளன ஆகிய விடயங்களையும் ஆராய வேண்டும். இதன் மூலம் எமது பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் எதிர்காலத்தில் நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டிய விதம் தொடர்பாக கவனம் செலுத்த வேண்டும். தமது நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பேணுவதற்காக அமெரிக்க ஜனாதிபதி கடுமையான சில தீர்மானங்களை எடுத்துள்ளார். ஆனால் இதன் மூலம் ஏனைய நாடுகளுக்கு ஏற்பட போகின்ற தாக்கம் தொடர்பாக அவர்கள் கவனம் செலுத்தவில்லை. இலங்கையை தவிர வேறு சில அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளும் அதில் அடங்கியிருந்ததை கண்டேன். அந்த நாடுகளுக்கு சுமார் 10% என்ற குறைந்த வரியே விதிக்கப்பட்டிருந்தது. முடிந்தால் மீள கலந்துரையாடி குறுகிய காலத்திற்கு இந்த வரியை குறைத்துக் கொள்வது எமது பொருளாதாரத்திற்கு நன்மை பயக்கும்.
සාකච්ඡා කළ මේවා අඩු කරගන්න කෙටි කාලීනව එහෙම වුණොත් ඒක අපේ ආර්ථිකයට මං හිතන්නේ ඉතා සුබදායී තත්ත්වයක් වෙන්න පුළුවන් කියන.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்துள்ள புதிய வரியினால் ஏற்படக்கூடிய பிரச்சினைகள் தொடர்பில் ஆழமான ஆய்வு மேற்கொண்டு அரசாங்கத்துக்கு பரிந்துரைகளை சமர்ப்பிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குழு ஒன்றை நியமித்துள்ளார். நிதியமைச்சின் செயலாளர், மத்திய வங்கியின் ஆளுநர், இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர், இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர், வெளிவிவகார அமைச்சின் பொருளாதார விவகாரங்களுக்கான பணிப்பாளர் நாயகம், ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமுவ, இலங்கை வர்த்தக சபையின் பிரதான பொருளாதார கொள்கை ஆலோசகர் ஷிரான் பெர்னாண்டோ, அர்ஷப் ஒமர், ரொஷாட் அமிலின் மற்றும் சைப் ஜெஃப்ரிஜி ஆகியோர் இந்த குழுவில் அடங்குகின்றனர்.
விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
உணவு வகைகளின் பசுமைத்தன்மையினையும் பாதுகாப்பினையும் ஏனைய அனைத்தை விடவும் மேலாக உறுதிப்படுத்தும் இனோவேக்ஸ் குளிர்சாதன பெட்டி மனம் கவரும் பலவித மாதிரிகள் ஒப்பற்ற உத்தரவாதத்துடன்.
செய்திகள் தொடர்கின்றன. இலங்கைக்கான விஜயத்தில் புதிய ஒத்துழைப்புகளுக்கான சந்தர்ப்பங்கள் குறித்து ஆராயவுள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கான தனது விஜயம் நாளை முதல் 6ஆம் திகதி வரை அமைய உள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிகரமான இந்திய பயணத்தின் பின்னர் இந்த விஜயம் இடம்பெறவுள்ளதாக இந்திய பிரதமர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பன்முகத்தன்மை கொண்ட இந்திய இலங்கை நட்புறவை இந்த விஜயத்தின் போது மதிப்பாய்வு செய்யவுள்ளதாகவும் புதிய ஒத்துழைப்புக்கான சந்தர்ப்பங்கள் தொடர்பில் கலந்துரையாட உள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இலங்கையில் நடைபெறவுள்ள பல்வேறு கலந்துரையாடல்களில் தான் பங்கேற்க உள்ளதாக அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாளை இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இந்திய பிரதமர் 5ஆம் 6ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ள பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்ள உள்ளதுடன் பல ஒப்பந்தங்களும் இதன்போது கைச்சாத்திடப்பட உள்ளன.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுடன் தொடர்புடைய வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் பிற்பகல் 2 மணிக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. கடந்த மாதம் 20ஆம் தேதி மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அவரை இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டது. மாத்தறை வெலிகம பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோக சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டதை அடுத்தே அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார்.
The Local Government Election Sri Lanka 2025.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமையை சவாலுக்குட்படுத்தி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் இன்று மீண்டும் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்டு நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களில் பிறப்புச் சான்றிதழின் மூலப்பிரதி அடங்கிய வேட்பு மனுக்களை மீள ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு நேற்று உத்தரவிட்டது. நீதிமன்றில் நேற்று ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாட்டிற்கமைய இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு உத்தரவிடப்பட்ட வேட்பு மனுக்கள் தவிர்ந்த நிராகரிக்கப்பட்ட ஏனைய வேட்பு மனுக்களுக்கான கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட சில உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதை இடைநிறுத்தி மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு இன்று வரை மீண்டும் நீடிக்கப்பட்டிருந்தது. ஏனைய காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்வதற்கான சாத்தியங்கள் குறித்து பிரதிவாதிகளுடன் கலந்தாலோசித்து மன்றில் விடயங்களை முன்வைக்குமாறு நீதிபதிகள் குழாம் சட்டமா அதிபருக்கு உத்தரவிட்டது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமையை சவாலுக்குட்படுத்தி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள 30க்கும் மேற்பட்ட மனுக்கள் நேற்றும் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. குறித்த மனுக்கள் மேன்முறையீட்டு நீதிமன்ற பதில் தலைமை நீதிபதி முகமது லஃபார் தாஹிர் மற்றும் KP Fernando ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் நேற்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதற்கு எதிராக சர்வஜன அதிகாரம் கட்சி சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி, பொதுஜன ஐக்கிய முன்னணி சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா, ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் ஃபர்மான் காசிம் மற்றும் சுயேட்சை குழுக்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் வாதங்களை முன்வைத்தனர். வேட்பு மனுக்களை நிராகரிப்பதற்கு தெரிவத்தாட்சி அதிகாரிகள் எடுத்த தீர்மானம் சட்டவிரோதமானது என சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டினர். இதனால் குறித்த தீர்மானங்களை ரத்து செய்து வேட்பு மனுக்களை மீள ஏற்றுக்கொள்ள உத்தரவிடுமாறு மனுதாரர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் நீதிபதிகள் குழாமிடம் கோரிக்கை விடுத்தனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பணிகளுக்காக அரசு அதிகாரிகளின் தகவல் கணக்கெடுப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எவரேனும் ஆன்லைன் அல்லது அச்சிடப்பட்ட ஆவணங்கள் மூலம் தனது தகவல்களை சமர்ப்பிக்கவில்லையாயின் உடனடியாக அந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு அரசு அதிகாரிகள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். தமது நிறுவன தலைவர்களின் பரிந்துரைகளுடன் சம்பந்தப்பட்ட அதிகாரியின் அலுவலகம் அமைந்துள்ள மாவட்டத்தின் மாவட்ட தேர்தல் அலுவலகத்துக்கு தகவல்களை சமர்ப்பிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய 413 முறைப்பாடுகள் இதுவரை பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. கடந்த 20ஆம் தேதி முதல் இதுவரையிலான காலப்பகுதிக்குள் இந்த முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. இவற்றுள் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் 382 முறைப்பாடுகளும் அடங்குகின்றன. தேர்தல் வன்முறைகள் தொடர்பிலும் இன்று 3 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினம் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. வேறுபாடுகளை கொண்டாடுதல் என்பதே இம்முறை உலக ஆட்டிசம் தினத்தின் துணைப்பொருளாகும்.
நாங்கள் முதலில் ஆட்டிசத்தை பற்றி அறிந்து கொள்ளும் முதலில் ஆட்டிசம் பற்றிய புரிதல் இருக்க வேண்டும். ஆட்டிசம் என்பது ஒரு நோய் அல்ல. ஆட்டிசம் என்பது நரம்பியலில், அதாவது மூளை வளர்ச்சியில் ஏற்படும் ஒரு பன்முகத்தன்மை. அதாவது சிறுவர்கள் பிறக்கும் போதே ஆட்டிசத்துடன் பிறக்கின்றனர். ஒவ்வொரு உலகளாவிய ரீதியில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி 36 சிறுவர்களுக்கு ஒரு சிறுவர் படி ஆட்டிசம் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் உலகை பார்க்கும் விதம், உலகை தொடர்பு கொள்ளும் விதம், கல்வி கற்கும் விதம் வேறுபட்டவையாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் எவ்விதத்திலும் குறைந்தவையாக காணப்பட மாட்டாது. சுகாதார அமைச்சின் முக்கிய நோக்கம் ஆட்டிசத்தை குணப்படுத்துவது மட்டுமல்ல, ஆட்டிசம் நோயுள்ள குழந்தைகள் மற்றும் குடும்பங்களுக்கு ஆதரவுகளை வழங்கி அவர்களின் சுகாதாரத்தை மேம்படுத்துவதுடன் அவர்கள் நாளாந்த செயற்பாடுகளை செய்து கொள்வதற்கான உறுதுணையாக உதவிகளை செய்து வருகிறது. சுகாதார அமைச்சின் மூலம் இளம் வயதிலேயே ஆட்டிசத்தை கண்டறிதல் மற்றும் அதற்கான சிறப்பு சிகிச்சை மையங்களை உருவாக்குதல், சிறப்பு சிகிச்சை வழிகாட்டிகளை உருவாக்குதல் போன்ற பல விடயங்கள் நடந்து கொண்டு வருகின்றது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு சிறப்பு சிகிச்சை மையம், சிறுவர் மேம்பாட்டு மையம் நிறுவப்பட உள்ளது. அதே போன்று ஒவ்வொரு மாகாணத்திலும் ஒவ்வொரு போதனா வைத்தியசாலையில் ஒரு சிறப்பு சிகிச்சை ஆட்டிசம் சிகிச்சை மையம் நிறுவப்படும். இதன் முதல் கட்டமாக முதல் மையம் கொழும்பு லேடி ரிட்ஜ்வே ஹாஸ்பிட்டலில் நிறுவப்பட உள்ளது இவ்வருடத்தில்.
சிவகுருநாதர் ஞாபகார்த்த நல்லெண்ண போட்டியில் பங்கு பெற்றுவதற்காக யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி மாணவர்கள் நேற்றிரவு கொழும்புக்கு வருகை தந்தனர். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கும் கொழும்பு ஆனந்தா கல்லூரிக்கும் இடையே வருடாந்தம் நடைபெறும் திருகுருநாதர் ஞாபகார்த்த நல்லெண்ண போட்டி நிகழ்வுகள் நாளை நடைபெறவுள்ளன. கொழும்பு ஆனந்தா கல்லூரியில் போட்டி நிகழ்வுகள் நடைபெறவுள்ளன. கிரிக்கெட், கூடைப்பந்தாட்டம், சதுரங்க போட்டி, விவாத போட்டி என்பன இந்த போட்டியில் உள்ளடங்குகின்றன. வடக்கு, கிழக்கு, தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சபரகமுவ, தென், மத்திய, வடமேல், ஊவா, வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. தென்கொரியாவில் 2 தொன் கொக்கை போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. தென்கொரியாவில் உள்ள கான்யூங் துறைமுகத்தின் நங்கூரமிடப்பட்டிருந்த கப்பலொன்றிலிருந்து 57 பெட்டிகளில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த 2 டன் கொக்கைன் போதைப் பொருள் அந்நாட்டு அதிகாரிகளினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. அமெரிக்க மத்திய புலனாய்வு பிரிவு உள்நாட்டு பாதுகாப்பு புலனாய்வு பிரிவிலிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் போது இந்த போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. குறித்த கப்பல் மெக்சிகோவிலிருந்து தனது பயணத்தை ஆரம்பித்து ஈக்வடோர், பனாமா மற்றும் சீனா வழியாக தென்கொரியாவை சென்றடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே தென்கொரிய வரலாற்றில் கைப்பற்றப்பட்ட மிகப்பெரிய போதைப் பொருள் தொகை இதுவென்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.